S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் பாருங்கள், பக்கத்தில் எல்லாமே மரவள்ளி கிழங்கு பயிர் பண்ணியிருக்காங்க. இந்த சொத்து வந்து தார் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. நல்லா நீளமான தார் சாலை, அருமையான சொத்துங்க. அதாவது கிழக்கு பக்கம் தார் ரோடு. இப்போ தான் கடலக்காய் பயிர் பண்ணி எல்லாம் கடலக்காய் அறுவடை பண்ணி காய வச்சுருக்காங்க. இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குது ப்ராப்பர்ட்டி. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. இதை வாங்கி ரீசேல் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நீளமான தார் சாலை மட்டுமின்றி சனி மூலை வந்து கொஞ்சம் இழுத்த மாதிரி வருதுங்க ப்ராப்பர்ட்டியில். லென்த் ரோடு பேசுங்க. உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் தினசரி வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களை வந்தடையும். எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட சொத்துக்களை விற்கல அப்படின்னா எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். விளம்பர கட்டணம் செலுத்தணும். அதிகப்படியாக நாலு வாரத்தில் உங்கள் சொத்துக்களை விற்று கொடுத்துருவோம். எவ்வளோ கட்டணம் அப்படிங்கிறத நீங்கள் ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தா பசுமையான இடமா இருக்குது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் அதாவது சுத் சுற்றிலும் இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்கு இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் கேரளா மாதிரி இருக்குது. அப்படியே ப்ராப்பர்ட்டி போயிட்டுருக்கு. ஏன்னா முத முதல்ல தார் ரோடு அப்படியே நடந்து போகிறோம். தார் ரோடை காட்டினா வாடிக்கையாளர்களை ரொம்ப பிடிக்கும். Kashmir to Kanyakumari road, Atal Bihari Vajpayee ரோட்லேருந்து ஐந்தே நிமிட பயணம். இந்த சொத்து அடைஞ்சிடலாம். ஒரு ஏக்கர் இருபத்தேழு சென்ட். நீங்கள் டவுனில் வந்து ஒரு பிளாட் வாங்குறதுக்கு பதிலாக அந்த ஒரு ஏக்கர் இருபத்தேழு சென்ட் வாங்கலாம். விஷயம் ஒன்று தான், பணம் கொண்டு வந்தால் தான் உடனே நீங்கள் கரையம் பண்ண முடியுங்க. அருமையான சொத்து. அப்படி நடந்து போயிட்டுருக்கோம். நல்லா லென்த் ரோடு பேசுங்க. போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரோடு பேஸ் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு ரொம்ப சின்ன ரோடு பேஸாக இருக்கும். இது லக்கு வந்து என்னென்னா நீளத்துக்கும் ப்ராப்பர்ட்டியோட லாஸ்ட் எண்ட் வரைக்குமே ரோடு பேஸ் கனெக்டடு. ரோட்டுக்கும் ப்ராப்பர்ட்டி ரொம்ப சமமாக இருக்குது. அது ஒரு சிறப்பம்சம்.
சொத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த சொத்து வேணுங்கிறவங்க எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரடி உரிமையாளர்கிட்ட உட்கார வச்சுருவோம். ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்கான்னு பார்த்துட்டு இமீடியட்டாக நீங்கள் கிரையம் எடுத்துக்கலாம். ஒரு சில வாடிக்கையாளர்கள் சொல்ல விரும்புகிற ஒன்று தான், எங்களுக்கு வந்து டைம் பாஸ் பண்ணுறதுக்கோ அல்லது காமெடி பண்ணுறதோ எங்களை பயன்படுத்தாதீங்க தயவுசெய்து. வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும்தான் ஃபோன் பண்ணுங்க. ஏன்னா இப்போலாம் வந்து ஒரு ஏக்கர் வந்து நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன், தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலலாம் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு கம்மியாக நீங்கள் வாங்கவே முடியாது. ரெண்டு லட்சத்துக்கு கிடைக்குமா, இருபதாயிரத்துக்கு கிடைக்குமா அப்படின்லாம் தயவு பண்ணி காமெடி பண்ணாதீங்க தயவு பண்ணி. அருமையான சொத்துங்க, செம்மண், அருமையான செ செம்மண். இந்த சொத்து வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக கரை எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.